வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஒரு மருமகன் இருந்தான். வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். வேலை நேரத்தில் அவரை தொந்தரவு பண்ணுவான். அதே மாதிரி அவரை பார்க்க வர்றவங்ககிட்டயும் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். அதனால அவனை பார்த்து பலர் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. ஒரு நாள் அவன் சர்ச்சில் கிட்ட போய் ராஜதந்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டான். அவர் அதை அவனுக்கு தெளிவாக விளக்கி சொன்னார் வேலை நேரத்துலையும். அதுக்கப்புறம் கேட்டான், உங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் சிறந்த ராஜதந்திரி யாருன்னு. அதுக்கு அவர் சொன்னார், இத்தாலி தேசத்தை சேர்ந்த சர்வாதிகாரியான முசோலினி தான் சிறந்த ராஜதந்திரின்னு. அதுக்கு இவன் கேட்டான், எல்லாரும் உங்களை தான் சிறந்த ராஜதந்திரின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன முசோலினியை சொல்கிறீங்கன்னு. அதுக்கு சர்ச்சில் சொன்னார், ஆமாம், முசோலினிக்கும் ஒன்ன மாதிரி ஒரு மருமகன் இருந்தான், வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் வேலை நேரத்தில் அவரை தொந்தரவு பண்ணதுனால முசோலினி தன்னுடைய கை துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டு கொன்னுட்டாரு. நானும் அதே மாதிரி செஞ்சேன்னா அவரை விட சிறந்த ராஜதந்திரி ஆயிடுவேன் அப்படின்னு ஒன்றுமே சொல்லாமல் அந்த இடத்துல இருந்து எழும்பி போயிட்டான் அந்த மருமகன். வளவளன்னு பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேலை நேரத்தில் மற்றவங்க வேலையை புரிஞ்சு அவங்கள தொந்தரவும் நம்ம பண்ணக்கூடாது. நேரத்தை விரயம் பண்ணாமல் நம்ம செயல்படணுமே ஒழிய பேசிக்கிட்டே நேரத்தை போக்கடிக்க கூடாது.